Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் மீகா ஏழு ஏழு. நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் இரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருள்வார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று மீகா விண்ணப்பம் பண்ணினதை நாம் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். அவர் கர்த்தரை நோக்கி என் இரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, என் தேவன் என்னை கேட்டருளுவார் என்ற நம்பிக்கையோடு ஒரு விண்ணப்பம் பண்ணுவதை பார்க்கிறோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நாமும் கூட கர்த்தரை நோக்கி என் இரட்சிப்பின் தேவனுக்கு நான் காத்திருக்கிறேன் என்று சொல்வோமாக. அது மட்டுமல்ல, என் தேவன் என்னை கேட்டருள்வார் என்று நம் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவோமாக. அப்படியாக நாம் கர்த்தரின் இரட்சிப்புக்காக காத்திருந்து அவர் என் விண்ணப்பத்தையும் என் சத்தத்தையும் கேட்டருளி எனக்கு பதில் தருவார் என்ற நம்பிக்கையோடு அவருக்காக சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ தொடர்ந்து ஜீவிப்போம். அப்பொழுது கர்த்தர் நம் வாழ்விலே பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து அன்று மீகாவின் விண்ணப்பத்தை கேட்ட அதே ஆண்டவர் இன்றும் நம் விண்ணப்பத்தை கேட்டு நமக்கு பதில் தந்தருள்வார். அது மட்டுமல்ல, நம் இரட்சிப்பின் தேவனுக்காக காத்திருக்கவும் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்க வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் அவருடைய இரட்சிப்புக்காக காத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய இரட்சிப்பை காத்திருந்து பெற்றுக்கொண்டு அதனிமித்தமாய் நமது விண்ணப்பத்தை அவரிடம் செலுத்தும் பொழுது அவர் நமக்கு செவிமடுத்து பதில் தந்து நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, மீகா பண்ணின விண்ணப்பத்தின் மூலமாய் எங்களுக்கும் கூட கர்த்தாவே உமது ரட்சிப்பிற்காய் காத்திருக்கக்கூடிய சிறந்த ஒரு அனுபவத்தை தர வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். அது மட்டுமல்ல, எங்களுடைய விண்ணப்பத்தை நீர் கேட்கிறீர், எங்கள் விண்ணப்பங்களுக்கு செவிமடுக்கிறீர், பதில் தருகிறீர் என்ற விசுவாசத்தை எங்களுக்கு அதிகரிக்க பண்ணினதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களுடைய வாழ்விலே மென்மேலும் அவர்களை உயர்த்தி அருள வேண்டுமாய் செபிக்கிறோம். உமக்கென்று சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வாழ நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா.
எங்களை மட்டுமல்லாமல் எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்நாள் முழுவதும் நாங்கள் களி கூர்ந்து மகிழும்படி எங்களை உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.